கர்த்தருடைய ஊழியக்காரன் கர்த்தராகிய யெகோவா தேவன் சொன்ன வார்த்தைகளை இன்னைக்கு செய்யாமல், ஆமென், அவன் நினைத்ததை இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிறான். பலவீனமானவர்களை பலப்படுத்தலை, நசல் கொண்டவர்களை குணமாக்கலை, எலும்பு முறிந்தவர்களை குணமாக்கலை, துரத்துண்டவனை திருப்பி கொண்டு வரல, காணாமல் போனவனை தேடலை. அதற்கு பதிலாக பலாத்காரமும் கடூரமான, ஆமென், கடூரமான, ஆமென், அவைகளை இன்னைக்கு என்ன செய்தாங்கன்னா ஆண்டு கொண்டு, அதாவது அந்த மனிதர்களுக்கு என்ன விருப்பமோ அதை என்ன செய்தாங்கன்னா பலாத்காரமாய், அதை என்ன செய்தாங்கன்னா வலுக்கட்டாயமாக என்ன செய்தாங்கன்னா அதை ஆண்டு கொண்டு நினைத்து அதன்படியாக செய்து, மற்ற எதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. அருமையான சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன வேலை செய்ய சொல்கிறாரோ, அவருக்கு சித்தமான வேலைகளை செய்ய சொல்கிறாரோ, அதன்படியாக செய்யும்போது தான் அவருடைய நாமம் மகிமைப்படும், அவருடைய உள்ள மகிழ்ச்சியாகும். கர்த்தருடைய நாமத்தை தொடர்ந்து நாம் மகிமைப்படுத்த அவர் நமக்கு உதவி செய்வார். ஆமென், ஆமென்.